மன்னன், ஒரு பெரு மன்னன், ஒரு பேரரசன். அவன் வில்வித்தையில சிறந்தவன். குறுநில மன்னர்கள்லாம் அவனுக்கு வந்து கப்பம் கட்டுற அளவுக்கு பெரிய அரசன். அவன் வில்வித்தையில சிறந்தவன். காட்டுக்கு போறான் வேட்டையாடுறதுக்கு. மந்திரியை கூட்டுக்கிட்டு பரிவாரங்கள்லாம் கூட்டுட்டு காட்டுக்கு கிளம்புறான். அவன் மனைவி வந்தா அன்னைக்கு பார்த்து, ராணி எங்க நானும் வரேன். எங்க வேட்டைக்கா? நான் வேட்டைக்கு போறேன், நீ எங்க வர? இல்லை நானும் உங்க கூட வரேன். வேட்டைக்கா வரேன்? வேணாம், அங்கே கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும். இல்லை நான் உங்க கூட வரப்போறேன். சரி வா. அவ ராணி கேட்குறா, ராணி வாணி அப்படின்னு கூட்டிக்கிட்டு அன்னைக்கு காட்டுக்குள்ளே போயிட்டார். காட்டுக்கு என்னைக்கு இல்லாமல் ராணியை கூட்டிகிட்டு போனார். உள்ளே போனார். காட்டுக்குள்ளர ஒரு முனிவர் கடும் தவம் இருக்கார். ஒரு முனிவர் நிஷ்டையில் இருக்கார். இவன் போய் அந்த வில்லை வச்சு ஏதோ பண்ணி அவர் தவம் களைஞ்சு போச்சு. தவம் களைஞ்ச உடனே, நிஷ்டை களைஞ்ச உடனே ஒரு கோவம் வந்துடுச்சு. அதை பண்ணது யாரான்னு பார்த்தா ராஜா வில்லை வச்சுட்டு நிற்கிறான். கடுமையாக சாபம் கொடுத்துறாரு அவனுக்கு. முனிவர் கோவம் வந்தா என்ன பண்ணுவாங்க? சாபம் கொடுப்பாங்க, சபிப்பாங்க. அப்போ இவன் கேட்டான், ராஜா ஐயா என்னை போய் சபிச்சிட்டீங்களே, நான் இந்த நாட்டோட மன்னன், நீ மன்னன்னு தெரியும், கூட வந்திருக்குது உன் மனைவின்னு தெரியும், நீ பெரிய வில்லாளன்னு தெரியும், ஆனால் எனக்கு கோவம் வந்துச்சு சாபம் கொடுத்துட்டேன் போ அப்படின்னாரு. எல்லா சாபத்துக்கும் ஒரு விமோச்சனம் இருக்கு, பரிகாரம் இருக்கு. எனக்கு அந்த விமோச்சனம் ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னாரு. கல்லா போன அகலிகைக்கு கூட ஒரு விமோச்சனம் கொடுத்தாங்கல்ல, ராமர் கால்பட்டு அவ பெண்ணா மாறணும்னு, அது போல எனக்கு ஒரு விமோச்சனம் சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே முனிவர் ஒரு விமோச்சனம் சொன்னார். அந்த விமோச்சனத்தை அவர் சொல்லாமலே இருந்திருக்கலாம், ஆனா சொன்னார். என்ன தெரியுமா? நீ தான் பெரிய வில்லாளன்ல, அது ஒரு மான் மேயுது பார். ஆமாங்க, தூரத்தில் ஒரு மான் மேயுது, ஒரு அம்பு எடு, ஒரு அம்பு எடு, வில்லுல பூட்டணும், ஒரே ஒரு தடவை தான் அடிக்கணும். அந்த அம்பு போய் மானோட காதையும் துளைக்கணும், மானோட காலையும் துளைக்கணும். அவன் இவன்லாம் எப்படிரா முனிவரானான் பைத்தியக்காரனா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, சாமி நீங்க என்ன பரிகாரம் சொல்றீங்க? ஒரே அம்பு தான் எடுக்கணுன்றீங்க, ஒரே தான் அடிக்கணுன்றீங்க. அந்த ஒரே அம்பு மானோட காதை எப்படி துளைக்கும்? மானுடைய காது மேலே இருக்கிற உறுப்பு, மானுடைய கால் கீழே இருக்கிற உறுப்பு, ஒரே அம்பால நான் எப்படி அடிக்க முடியும்? அதான் விமோச்சனம், பரிகாரம். முடிஞ்சா செய், இல்லைன்னா உன் சாபம் சாபம் தான். அன்னைக்கு பார்த்து என்னைக்கும் போகாம அவன் பொண்டாட்டி கூட வந்தால ராணி, அவ சொன்னா, நீங்க தப்பிக்கிறீங்க, விமோச்சனம் நான் சொல்றேன் அப்படின்னு கீழே குனிஞ்சு கொஞ்சம் களிமண் மாதிரி ஒரு உருண்டையை உருட்டி வச்சுக்கிட்டா. நான் சொல்றப்ப மானோட காதை பார்த்து அடிங்க, சரியா போயிடும். அவன் சொல்றான், எப்படிமா ஒரே நான் சொல்றதே செய்யுங்க, ஒரே முறை தான், ஒரே அம்பு தான், காதை மட்டும் பார்த்து அடிங்க, அது காலையும் துளைக்கும், நான் சொல்றதை செய்யுங்கன்னா. அதே போல வில்ல எடுத்தான், அம்பை புட்டினா, நான் சொல்றப்ப அடிங்கன்னா. அதே போல டக்குன்னு அவன் என்ன பண்ணா, களிமண் எடுத்து, எப்போதுமே மானு மட்டும் இல்லை, மாடு மட்டும் இல்லை, ஆடு நாய், நீங்க எதை வேணா பாருங்க, காதுல எது பட்டாலும் காலால தான் துடைக்கும். பார்த்துருக்கீங்களா? காலில் எது பட்டாலும், காதுல எது பட்டாலும் காலால் தான் துடைக்கும். இது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. களிமண் எடுத்து மானோட காதுல அடிச்சா, காதுல மண்ணு பட்ட உடனே மானு காலை எடுத்து துடைச்சுது. இந்த நேரத்துல இவன் அடிறான்னா காலு கரெக்டா காதுக்கு நேரா வந்தது. ஒரே அம்பு அடிச்சான், காதையும் துளைத்தது காலையும் துளைத்தது, ஒரே அம்பு.